அதுக்கப்புறம் முடியரசன், இவரை பற்றியும் பார்த்து வச்சுப்போம். தமிழக அரசின் அரசு அரசின் பரிசு பெற்ற முடியரசின் காவியம் எதுன்னு கேட்குறாங்க. பூங்கொடி. இந்த பூங்கொடி தான் தமிழக அரசின் பரிசு பெற்ற நூல். சரியா? முடியரசன் இயற்றாத நூல் எதுன்னு கேட்குறாங்க. பூங்கொடி, வீரகாவியம், காவியப்பாவை, இது எல்லாமே முடியரசன் இயற்றிய நூல்கள். நீலமேகம்ங்கிறது அவர் இயற்றினது இல்லை. காட்சிக்கு புலியாகி காட்சிக்கு புலியாகி கொடுமை மாள கவிதைகள் பாய்ச்சுபவன் கவிஞன் ஆவான் என்று கூறியவர் யாருன்னு கேட்குறாங்க. முடியரசன். காட்சிக்கு புலியாகி கொடுமை மாலை, சரியா? இந்த வார்த்தையை வச்சுக்கோங்க, முடியரசன் தான். தமிழக அரசின் பரிசை பெற்ற முடியரசன் காவியம் பூங்கொடி அப்படிங்கிறத நம்ம இப்போ தான் பார்த்தோம். வீரகாவியம், காவியப்பாவை இது ரெண்டுமே அவருடைய நூல்கள். தமிழக அரசின் பரிசு பெற்ற முடியரசனின் காவியம் பாருங்கள், ரிப்பீட்டட் கொஷின் இதெல்லாமே. குன்றக்குடி அலி அடிகளாரால் கவியரசு எனும் பட்டம் பெற்றவர். அப்போ முடியரசுக்கு வந்து கவியரசு, இப்போ இப்போ கவியரசு கண்ணதாசன் சொல்லுவாங்க. சரி, அதே போல் குன்றக்குடி அடிகளார் வந்து முடியரசனுக்கு என்ன பேர் சொல்லியிருக்காருன்னா கவியரசு அப்படிங்கிற பட்டம் வந்து சுட்டியிருக்காங்க. காரைக்குடி மீசு உயர்நிலைப் பள்ளியில் தமிழாசிரியர் பயணி யார்? காரைக்குடியில் இருக்கக்கூடிய மீசு மீசு உயர்நிலைப் பள்ளியில் தமிழாசிரியராக வந்து பணியாற்றியவர் தான் முடியரசன், காரைக்குடி. ஓகேவா? பெருஞ்சித்திரனார், பெருஞ்சித்திரனாருடைய நூல் எது? கனிச்சாறு. அன்றைக்கி நம்ம பார்த்தோம் இதுக்கு முந்தின வீடியோஸில். அடுத்து பாருங்க, சுரதா அப்படின்னாலே தேன்மழை. சுரதான தேன்மழை. முடியரசன் காவியப்பாவை இதெல்லாம் பார்த்தோமா? பூங்கொடி, காவியப்பாவை இதெல்லாம் நம்ம வந்து முடியரசனுடைய நூல்கள்னு பார்த்தோம். பாரதிதாசன்னாலே குறிஞ்சி திட்டு. திராவிட நாட்டின் வானம்பாடி அப்படின்னாலே அது முடியரசன். திராவிட நாட்டின் வானம்பாடி இது ஒரு முக்கியமான கேள்வி, குறித்து வச்சுக்கோங்க, முடியரசன் தான். முடியரசன் அவருடைய இயற்பெயர் பாருங்கள். முடியரசனுடைய இயற்பெயர் வந்து துரைராசு. முடியரசன் இயற்பெயர் துரைராசு. சுரதாவுடைய இயற்பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராசகோபாலன். சுரதா அப்படின்னாலே ராசகோபாலன். கண்ணதாசன் எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான் முத்தையா. கண்ணதாசனாலே அவருடைய இயற்பெயர் முத்தையா. வாணிதாசன் அவருடைய இயற்பெயர் பாருங்க எத்திராசலு. வாணிதாசன் எத்திராசலு. கவிஞர் முடியரசன் எழுதாத நூல் எதுன்னு கேட்குறாங்க பாருங்க. காவிய பாவை, வீரகாவியம், பூங்குடி எல்லாமே எழுதுனது. தேன்மழை அவர் எழுதுனதுல தேன்மழை வந்து சுரதா எழுதுனது. ஓகேவா? வீரகாவியம் அப்படின்னு பார்க்கும்போது முடியரசன், வீரகாவியம் முடியரசன். இயேசுகாவியம், இயேசுகாவியம்னாலே நம்ம கண்ணதாசன் தான் எழுதியிருப்பார். ஒளிப்பறவை பாருங்க, ஒளிப்பறவை வந்து சிற்பி பாலசுப்ரமணியம் அவர் எழுதினது முக்கியமான நூல் இந்த ஒளிப்பறவை. அடுத்தது சகாராவை தாண்டாத ஒட்டகங்கள் வந்து நா காம்பராசன் எழுதியிருப்பாங்க. சகாராவை தாண்டாத ஒட்டகங்கள் நா காம்பராசன். சரியா?
கீழ்கண்டவற்றுள் எந்த நூல் முடியரசன் கவிதைகள் இந்நூலில் இல்லாததுன்னு கேட்குறாங்க. இயேசுகாவியம் கிடையாது. சரியா? இயேசுகாவியம் யார் எழுதுனது? இப்போ தான் பார்த்தோம் நம்ம, கண்ணதாசன். சரியா? குன்றக்குடி அடிகளார் கவியரசு பட்டம் பெற்றவர் வந்து முடியரசன். ஓகேவா? அடுத்து பாருங்க, பூங்குடி யாருது? முடியரசன். கொடிமுல்லை யாருடையது அப்படின்னா கொடிமுல்லை அப்படிங்கிறது வாணிதாசனுக்குள்ளது. கொடிமுல்லை அப்படிங்கிறது வாணிதாசனுடையது. ஆட்டனத்தி ஆதிமந்தி, ஆட்டனத்தி ஆதிமந்தி வந்து கண்ணதாசன் எழுதின நூல் ஆட்டனத்தி ஆதிமந்தி. பட்டத்தரசி அப்படிங்கிறது வந்து சுரதா எழுதின நூல், பட்டத்தரசி சுரதா. ஆட்சிக்கும் அஞ்சாமல் யாவரேனும் ஆள்கவென துஞ்சாமல் தனது நாட்டின் மீட்சிக்கு பாடுபடுவன் கவிஞனாவன். பார்த்தோம் நம்ம, இப்போ தான் பார்த்தோம். ஆட்சி கஞ்சாமல் வந்தாலே இந்த முடியரசன் தான். சரியா? பாருங்க, முடியரசன் காவியப்பாவை, சச்சிதானந்தன் ஆனந்தத்தேன், சச்சிதானந்தன் ஆனந்தத்தேன், குமரகுருபர் சகலகலா வள்ளிமாலை, கண்ணதாசன் காவியப்பாவை, சாரி மாங்கனி, கண்ணதாசன் எழுதுனது தான் மாங்கனி. சரியா? குன்றக்குடி அடிகளார் இது பாருங்க, ரிப்பீட்டட் கொஸ்டின், இதெல்லாம் ரிப்பீட் ஆகிட்டே இருக்குது. ஓகேவா? இந்த சுரதா பற்றின கேள்விகள் அதிகமான இடத்துல வந்து இடம்பெறுது. மருதகாசி அப்படிங்கிறது பாருங்க, திரைகவி திலகம். மருதகாசிங்கிறது திரைகவி திலகம். மருதகாசி அவர் வந்து திரை திரைகவி திலகம்னு சொல்கிறாங்க. இந்த நம்ம புத்தகத்திலலாம் விருதுநகர் வியாபாரிக்கு செல்லக்கண்ணுலாம் பாடல் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் இவர் எழுதின, மருதகாசி எழுதின பாடல்கள் தான். வாணிதாசன் அப்படின்னு பார்க்கும்போது பாவலர் மணி. வாணிதாசன் என்ன சொல்கிறாங்க? பாவலர் மணின்னு சொல்கிறாங்க. சுரதா, சுரதாவை என்ன சொல்கிறாங்க? கலை மாமணி. சுரதா வந்து கலை மாமணி. முடியரசன் கவியரசு, கவியரசு முடியரசன். சரியா? அடுத்து நூலாசிரியர் நூல் பாருங்கள். சுரதா, சுரதாங்கிறது எச்சில் இரவு, எச்சில் இரவு. முடியரசன் பூங்கொடி. பாருங்கள், ரிப்பீட்டட் கொஸ்டின் வந்துட்டே தான் இருக்குது. அடுத்து வாணிதாசன் கொடிமுல்லை, ஆலந்தூர் மோன மோகனரங்கம் பள்ளி பறவைகள், ஆலந்தூர் மோகனரங்கம் பள்ளி பறவைகள்.